அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. வீட்டில் பாண்டியன் குடும்பத்தில் எல்லாருக்கும் சம்மந்திங்க பூரா பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு இந்தாங்க, என் பொண்ணுக்கு இந்தாங்கன்னு தீபாவளி பரிசை கொடுத்துட்றாங்க. அடுத்து பார்த்தா இங்கே ராஜி ஒரு மாதிரியாக இருக்குது, கோமதி ஒரு மாதிரியாக இருக்குது. அவங்களுக்கும் பழனி போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாருங்க. அதை பார்த்து ரொம்ப ஆனந்த சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இங்கே தங்கமயில் என்ன பண்ணுது, எவ்வளவோ சொல்லுது, பணத்தை எடுக்காதப்பா வேணாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அவர் கொடுக்குறாரு இல்லையா, ஒரு ஆள் வந்து கிடைக்கும் 10,000 அந்த காசை எடுத்துகிட்டு போய் நான் 2 நாளில் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீரை கொண்டாந்து வைக்கிறாங்க. பார்த்தீங்களா சம்மந்தி, நாங்கள் கஷ்டத்தில் இருக்கையில் உங்களுக்காக சிறப்பாக செய்கிறோம் அப்படின்னு பொருள் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, புடவை அது இதுன்ட்டு. அட ஏன் சம்மந்தி இதெல்லாம் நாங்கள் கேட்டோமா அப்படிங்கிறாரு பாண்டியன். ஆ அதெல்லாம் தப்பு சம்மந்தி, எங்கள் பிள்ளைக்கு நாங்கள் செய்யாமல் இன்னும் எவ்வளோ வேணுமா கேளுங்க அப்படிங்கிறாரு. என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, குடிக்கிறது கூழு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழமொழி தான் ஞாபகம் வருது. இதுவே திருட்டு பணத்தில் வாங்கிட்டு வந்து செய்கிறாங்க. ஆனால் தங்கமயில் பார்த்தா அப்பா ரொம்ப ஓவராக பேசாதப்பா, மாட்டிக்குவப்பா அப்படிங்குது. நீ சும்மா இருமா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்கே, கஷ்டமாக இருக்குது சிரமமாக இருக்குன்னு தங்கமயில் அடிக்கடி சொல்லும். இவ்வளோ காசு ஏது இவ்வளோ வாங்குறதுக்கு அப்படின்னு கேட்க, மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இப்படிலாம் சொல்கிறீங்க, பெத்த பிள்ளைக்காக என்ன வேணாலும் செய்யலாம், நீங்கள் அப்போல்லாம் நினைக்காதீங்க மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏம்மா சாப்பிட்டு போகிறேம்மா, சாப்பாடு எடுத்து வந்து வை, உங்கள் வீட்டில் நிறையா சமைச்சிருப்பீங்கல்ல, அங்கே உங்கள் ஆத்தா ஒன்றுமே சமைக்கல, நீ சம்பாரிச்சு கொண்டாந்து கொட்டுனா எங்கள் அம்மா சமைக்கும், இப்போ தான் நான் கொட்டிக்கிட்டு இருக்கேனே, எங்கே நீ சம்பாரிச்சு கொட்டுற, திருடிட்டு போய் கொட்டுறேன்னு வை அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நான் கிளம்புறோம்னு கிளம்புவேன், ஆனால் நீ சாப்பிட்டு போன்னு சொல்லணும், சொல்கிறியா? எப்படிப்பா சொல்கிறது? உன் வாயால் தான். சரி சம்மந்தி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு கிளம்ப போகிறாங்க. அப்படியே பார்க்குது, சொல்லு சொல்லு பசிக்குதுடி அப்படிங்கிறாரு அவங்க அப்பன். தங்கமயில் பார்க்குது, சரி வேறு வழியே இல்லைன்ட்டு, அப்பா சாப்பிட்டு போகிறீங்களாப்பா? அத்தை அப்பா சாப்பிட்டு போகட்டுமே. ஆ சாப்பிட்டு போங்க இருங்க சம்மந்தி அப்படின்னு கேட்கல, அப்பாடா என் நெஞ்சில் பாலை வாத்தா அப்படின்னு உட்காந்து ஃபுல் கட்டு கட்டிட்டு கிளம்புதுங்க. கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போகல போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா அந்த 10,000 பணம் கொடுத்தாருல, அவரை பார்க்குறாரு பாண்டியன். பார்த்துட்டு என்னண்ணே இன்னும் பணம் கொடுக்காம இருக்கீங்க? என்னண்ணே நான் தான் கொடுத்துட்டேனே, 2 நாள் ஆச்சே கொடுத்துட்டேனே அப்படிங்கிறாங்க. யார்கிட்ட கொடுத்தீங்க? அட கடையில் தான் உங்கள் சம்மந்தியாமே, அவர்கிட்ட தான் கொடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. ஏப்பா தங்கமே இல்லைங்க வா அப்படிங்கிறாங்க. என்ன மாமா உங்கள் அப்பா கிட்ட பணம் கொடுத்தாராமே ஒருத்தர் வந்து 10,000, அது எங்கே இன்னும் கொடுக்கல அப்படின்னு கேட்க, ஐயோ என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படிங்கல அங்கே நின்றுக்கிட்டு இருந்த அந்த அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, சம்மந்தி அந்த பணத்தை நான் கல்லால போட்டேன் சம்மந்தி அப்படி போட அருவாளுங்கிற மாதிரி பார்க்குது தங்கமயிலு. ஐயோ அப்பா இப்போது உண்மையை ஒத்துக்கேன்ப்பா அப்படிங்களே பார்க்குறாரு. போட்டிங்களா 10,000 கணக்கில் வரலையே, என்ன அரசி சரியாக கணக்கு பார்த்தாலா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து சரவணன் வந்துடுறாங்க, பழனி வந்துடுறாங்க. எல்லாரும் வந்ததுக்கப்புறம் என்ன ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு, 10,000 கல்லாவில் போட்டது காணோம், ஆனால் போட்டேன்னு சொல்கிறாரு சம்மந்தி அப்படிங்கிறாங்க. ஏண்டா பழனி நீ எதுவும் அப்படிங்கிற, ஐயோ மாமா மச்சான் என்ன மச்சான் அப்படிங்கிறாங்க. பார்த்தா இங்கே சம்பள பணம்னு சொல்லிட்டு ஆளுக்கு 2 பேருக்கும் கொடுத்துட்றாருங்க. தங்கமயில் அப்பாவுக்கும் பழனிக்கும். எனக்கு நீங்கள் கொடுத்த பணம் இருக்குது, என் மாமனார் கொடுத்த என் மாமியார் கொடுத்த பணம் இருக்குது, நான் எதுக்கு பணத்தை எடுக்க போகிறேன், என்ன மச்சான் நீங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே தங்கமயில் அப்பாவும் ஆமாம் சம்மந்தி, நீங்களாம் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, அப்படி இருக்கையில அந்த பணத்தை நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்பா எனக்கு பயமாக இருக்குப்பா. நீ சும்மா இரு, உங்கள் அம்மா தைரியம் உனக்கு இல்லவே இல்லை, எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் அப்படி தின்னுட்டு செரிச்சிட்டு நிப்பா, நீ என்ன நீ பேசாமல் இரு அப்படின்னு பேச சரவணன் கரெக்டாக கண்டுபிடிக்கிறாரு. ஆஹா, இந்த பணத்தை எடுத்தது இதுக்குதான் போல இருக்கே, ஆட்டையை போட்டுருச்சு போல இருக்கே அப்படின்ட்டு, அப்பா நீங்கள் தீர விசாரிச்சு பாருங்கப்பா, எங்கேப்பா இருந்துச்சு, நம்ம நல்லா கணக்கு பாருங்கப்பா, இடிக்கும்பா 10,000 அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக பேச பார்க்குறாங்க. ஐயோ இவரே கோர்த்து விட்டுவார் போல இருக்கே அப்படின்னு தங்கமயில் அப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி நிற்கிது. பழனி பார்க்குறாங்க, மச்சான் நான் நீங்கள் எப்போ பார்த்தாலும் என் மேலே சந்தேகப்படுறீங்க மச்சான், எனக்கு இது தாங்க முடியல மச்சான் அப்படிங்கிறாங்க. டே அப்புறம் காணமுடா, யாரடாப்பா சொல்கிறது, இந்த கடையில் எல்லாரும் தானேப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சரவணன் சொல்ல, எல்லாருன்னா சம்மந்தியை சந்தேகப்பட சொல்றியா, அதெல்லாம் தப்புடா, பாவண்டா, அவரே வெக்கத்தை விட்டு நம்மக்கிட்ட வந்து வேலை பார்க்குறாரு, நீ அவரெல்லாம் சொல்லாத அப்பா, யாருனாலும் எல்லாத்தையுமே நீங்கள் சந்தேகப்படணும்ப்பா அப்படிங்கிறாங்க. அப்பா நான் ஒன்று ஐடியா சொல்லட்டுமா? என்னடா? போலீஸுக்கு போனால் கண்டுபிடிச்சிருவாங்க. போலீஸுக்கு போனால் எப்படி கண்டுபிடிப்பாங்க? அந்த பணத்தை இங்கே வைக்கல, எங்கிட்ட கீழே கீழே விழுந்துருச்சுன்னு வைவேன், போலீஸ் நாய் வரும், மோப்பம் பிடிச்சி இந்த அருக்குன்னு எடுத்து கொடுத்துரும். இல்லையா யார் இங்கே வந்து கல்லாக்கில் கையை விட்டாங்க, யார் எடுத்துகிட்டு போனாங்கிற முதற்கொண்டு கண்டுபிடிச்சிரும். அப்புறமா பார்த்துக்குருவான், அப்புறம் போய் ஜெயிலில் போய் கம்பி என்னட்டும், ஐயையோ அப்படின்ட்டு போலீஸுக்கு கால் பண்ண போகிறாங்க சரவணன். ஐயோ மாமா வேணாம், மாமா மாமா வேணாம் அப்படின்னு தங்கமயிலு தவிக்குது. ஐயோ சொல்ல போறாளே தங்கமயிலு சும்மா இரு அப்படிங்கிறாரு. நீ சும்மா இருப்பா அப்படின்ட்டு மன்னிச்சிருங்க மாமா மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுது. நீ ஏப்பா மன்னிப்பு கேட்குற அப்படின்னு பாண்டியன் கேட்க சரவணன் பார்க்குறாரு. அப்படி வாடி வலிக்கு அப்படின்ட்டு சொல்லு என்ன அப்படின்னு கேட்க, போலீஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ண வேணாம், பணம் எங்கே இருக்குது யார் எடுத்ததுன்னு எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன். யாருப்பா எடுத்தது உனக்கு தெரியுமா? பழனியா அப்படிங்கிற பழனி வந்துட்டு என்ன மச்சான் மறுபடியும் என்னையே சொல்கிறீங்க, ஏ இருடா சொல்லுமா நீ அப்படின்னு கேட்கல. இல்லை அப்படி இல்லை அவங்க அப்பங்க இருந்துட்டு பழனியாக தான் இருக்கலாம் அப்படின்னு வேகமாக பேச, அப்பா நீ சும்மா இருப்பா, போலீஸ் நாய் வந்தால் கண்டிப்பாக நம்மளை பிடிச்சிரும்பா, நேராக நம்ம வீட்டுக்கு போயிரும்பா, அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு, மாமா எங்கள் அப்பா தான் 2 நாள் தரேன்னு சொல்லி வாங்கினாருப்பா, எடுத்தாருப்பா மாமா, பணம் உங்களுக்கு 10,000 கொடுத்துருவாரு அப்பா, மாமா கொடுத்த பணம் இருக்குல்ல சம்பள பணம், அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தில்லப்பா, கொடுப்பா அப்படிங்கிறாங்க. அப்படியே கோங்கோமா வருது பாண்டியனுக்கு. அப்பா நீங்கள் தான் எடுத்தீங்களா? ஆமாம் சம்மந்தி, கொடுக்கலான்னு தான் மறந்துட்டு சம்மந்தி, பணத்தை வச்சுட்டு வந்துட்டேன் சம்மந்தி, நான் போய் வீட்டில் போய் எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. நில்லுங்க அப்படின்னு சரவணன் கூப்பிட, என்ன மாப்பிள்ள நாங்கள் கேட்டதுனால இப்போ போய் எடுத்துகிட்டு வரேங்கிறீங்க, ஆனால் பேசாம தான் நின்னீங்க, எங்கள் மாமா மேலே பழி போடையிலையும் பேசாம தானே இருந்தீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்துறாங்க. பாண்டியனுக்கு செம்ம கோவம் வருது. ஆமாம் சம்மந்தி, சரவணன் சொல்கிறது சரிதான், எப்படி நீங்கள் 3 நாளாக சொல்லாமல் இருக்க போச்சு, நான் மறுபடியும் அவர்கிட்ட போய் கந்தசாமிகிட்ட கேட்குறேன், நான் தான் கொடுத்துட்டேனேன்னு சொல்கிறாரு, எனக்கு எப்படி அசிங்கமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தங்கமயிலு உங்கள் அப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, தெரியாமல் எடுத்துட்டாரு மாமா. சே சே சே, இந்த மாதிரி திருட்டு பொய் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்திங்கிறனால விட்டு வைக்கிறேன், இல்லைன்னு வைங்களேன் இந்நேரம் போலீஸுக்கு உண்மையிலே ஃபோனை பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்பா இது மட்டும் இல்லைப்பா, இவர் அடிக்கடி பணம் எடுக்கிறாருப்பா, அன்னைக்கு 1100 ரூபா குறைஞ்சது கூட இவர் தாப்பா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற, அதை ஏன்டா நீ சொல்லலை, நான் தான் சொன்னேனே, நீங்கள் எங்கே நம்புனீங்க அப்படிங்கிறாங்க. டேய் பாவண்டா, பழனி வேற கோச்சிட்டு போயிறான்டா அப்படிங்கிறாங்க. ஏன்னா பழனியும் கோச்சிட்டு போயிடுறாரு இங்கேருந்து, இனிமேல் நான் இங்கே இருக்கலை அப்படின்னுட்டு, டே டே என்னடா பண்ணுறது பாவண்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. என்ன இன்னும் நின்றுட்டு இருக்கீங்க, கிளம்புங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. மாமா நானும் நீனும் தான், யாரும் இங்கே வர வேணாம், கடையை நானும் என் பிள்ளையும் பார்த்துக்கிறேன் போங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் டேய் சரவணா உன் மாமாவை போய் கூட்டு வாடா பாவண்டா அப்படிங்கிறாங்க. சரிப்பா நான் போய் கூட்டு வரேன் அப்படின்னு போகிறாங்களா. அப்படி வெளியில் வராரு வேகமாக வந்து தங்கமயிலே அவங்க அப்பாயும் பார்க்குறாங்க. ஹலோ நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஹலோ நல்லவங்களே நில்லுங்க அப்படிங்க ஒரு ரெண்டும் திரும்பி பார்க்குதுங்க. எவ்வளோ பெரிய கேவலமாக இருந்துட்டு இருக்கீங்க மாப்பிள்ளை, உன் சொந்த பொண்டாட்டி மாமனாரே இப்படியா மாட்டி விடுறது? அதே தான் நானும் கேட்குறேன், சொந்த சம்மந்தி சொந்த மாமனார் இவங்களுக்கு இவங்க நீங்கள் ரெண்டு பேரும் கடையில் திருடலாமா அப்படின்னு கேட்க, இல்லை மாப்பிள்ள நம்ம சொந்த கடை தானேன்னு கை வச்சோம். கை வச்சா சொல்லணும், அப்போ தான். அதுவும் இல்லாமல் ஒருத்தவங்க மேலே பழி விழுகுதே அப்போ வந்து நீங்கள் சொல்லியிருக்கணும். அப்படி இல்லாதப்ப நீங்கள் எப்படி நேர்மையானவங்கன்னு அர்த்தம். மரியாதையாக போயிருங்க, என் மூஞ்சிலே முழிக்காதீங்க. மாமா மாமா நான் நம்ம வீட்டுக்கு வரேன், ஏய் அந்த பக்கம் எட்டி பாத்துறத அப்படின்ட்டு போகிறாரு. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.